வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
2025ஆம் ஆண்டின் முதல் 6 மாதங்களில் ஓட்டுநர் உரிமம் அறிமுகம், ரஞ்சித் ரூபசிங்க தெரிவிப்பு. அரச ஊழியர்களுக்கு சஜித் வெளியிட்டுள்ள அறிவிப்பு. ரணில் கடன் பெற்றே பொருளாதாரத்தை கட்டியெழுப்பியுள்ளார், ப. அரியநேத்திரன் தெரிவிப்பு. ஜனாதிபதி தேர்தலின் பின்னரே உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்த முடியும், தேர்தல் ஆணைக்குழு தெரிவிப்பு. 212 மில்லியன் ரூபாய் பெறுமதியான போதைப் பொருள் பறிமுதல். கொழும்பு நோக்கி பயணித்த பேருந்து சாரதி திடீரென உயிரிழப்பு, காப்பாற்றப்பட்ட பயணிகள். எல்லை தாண்டி கடற்றொழிலில் ஈடுபட்ட 11 இந்திய கடற்றொழிலாளர்கள் கைது.
சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு 10 வருட கால சேவை அனுபவம் கொண்ட Sun Travels and Tours.
Muslim Congress தலைவர் ரஹூப் ஹக்கீம் உரையாற்றும் போது இளைஞர்கள் எதிர்ப்பு தெரிவித்து கூச்சலிட்டுள்ளனர்.
அக்குரணையில் நேற்று நடந்த கூட்டத்தில் இந்த எதிர்ப்பு வெளியிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் குறித்த பிரச்சார கூட்டத்தில் ரஃபூப் ஹக்கீம் உரையாற்றும் போது இடைநடுவே குறுக்கிட்டு இளைஞர்கள் கூச்சலிட்ட காணொலியானது சமூக வலைதளங்களில் தற்போது பேசுபொருளாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
2025ஆம் ஆண்டின் முதல் 6 மாதங்களில் இ-ஓட்டுநர் உரிமம் அறிமுகப்படுத்தப்படும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைச்சின் செயலாளர் பொறியியலாளர் ரஞ்சித் ரூபசிங்க தெரிவித்துள்ளார்.
நேற்று ஜனாதிபதி ஊடக மையத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். கடந்த காலங்களில் அட்டை தட்டுப்பாடு காரணமாக 8 லட்சம் தற்காலிக சாரதி அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டதாக அவர் தெரிவித்துள்ளார். அவர்களில் சுமார் 91,000 பேருக்கு அட்டைகள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அடுத்த 2 மாதங்களில் ஏனையவர்களுக்கும் அட்டைகள் வழங்க முடியும் எனவும் அவர் தெரிவித்தார். இதேவேளை கடந்த ஆண்டு முதல் தற்போது வரை சுமார் 2 லட்சம் ஓட்டுநர் உரிமங்கள் வழங்கப்பட்டதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். அத்துடன் அடுத்த ஆண்டு நிலைமை வழமைக்கு திரும்பும் எனவும் சாதாரணமாக சாரதி அனுமதி பத்திரத்திற்கான அட்டைகளை வழங்க முடியும் என்றும் செயலாளர் மேலும் தெரிவித்துள்ளார்.
வவுனியா ஓமந்தை காட்டில் தமிழீழ விடுதலை புலிகளால் புதைக்கப்பட்டு தங்கம் மற்றும் பணத்தை மீட்க முயற்சி செய்த குழுவொன்றிலிருந்து ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
குறித்த சந்தேக நபர் நேற்று முன்தினம் ஓமந்தை காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். ஓமந்தை காட்டில் 5 பேர் கொண்ட கும்பல் தங்கத்தை எடுப்பதற்காக பள்ளம் தோண்டிக் கொண்டிருந்த போது காவல்துறையினர் அந்த இடத்திற்கு விரைந்த நிலையில் அவர்களில் 4 பேர் காட்டுக்குள் தப்பியோடியுள்ளனர். அதனைத் தொடர்ந்து 5 பேர் கொண்ட குழுவில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் அவரிடம் இருந்து பூமிக்கு அடியிலுள்ள பொருட்களை சோதனை செய்யும் நவீன ஸ்கேனர் மற்றும் சில உபகரணங்களையும் காவல்துறையினர் கைப்பற்றியுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் இருவர் விடுதலை புலிகளால் புதைக்கப்பட்ட தங்கங்கள் இருக்கும் இடத்தை அறிந்திருந்ததாகவும் அதனை எடுப்பதற்கே பள்ளம் தோண்டப்பட்டுள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. மேலும் சந்தேக நபர் ஓமந்தை கிராமத்திற்கு சற்று தொலைவில் உள்ள கிராமத்தில் வசிப்பவர் எனவும் வாடகை அடிப்படையில் பள்ளம் தோண்டவும் இடத்தை காண்பிக்கவும் வந்திருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் சந்தேக நபரை வவுனியா நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதுடன் தப்பியோடியவர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளையும் காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
நாட்டின் மொத்த சனத்தொகையில் பாதியளவு மக்கள் கடுமையான வறுமை மற்றும் கடும் சிரமங்களுக்கு உள்ளாகியுள்ளனர் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் தெரிவித்துள்ளார்.
இந்நிலையில் இந்த அவலத்திலிருந்து முழு நாட்டையும் விடுவிக்கும் மனிதாபிமான பணியை ஐக்கிய மக்கள் சக்தி முன்னெடுத்துள்ளது. தற்போதைய அரசாங்கம் அரச ஊழியர்களை நாட்டிற்கு சுமையாக கருதி வருகிறது. சந்தர்ப்பவாதத்தின் காரணமாக திடீரென அரச ஊழியர்களை ஏமாற்றி அதிகாரத்தை தக்கவைக்க முயல்வதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ஒரு காலத்தில் அரச சேவையை நாட்டிற்கு சுமை என்று முத்திரை குத்தியவர்கள் தற்போது மோசடியான வாக்குறுதி திட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். ஐக்கிய மக்கள் சக்தி பொய்யான வாக்குறுதிகளை வழங்காது அதற்கு பதிலாக உறுதியான திட்டத்தை முன்வைக்கிறது என சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். தமது ஆட்சியில் அரச ஊழியர்களின் சம்பளத்தை வாழ்க்கை செலவுக்கு ஏற்ப திருத்துவதற்காக விசேட ஆணைக்குழு ஒன்று நியமிக்கப்பட்டு இந்த ஆணைக்குழுவின் பரிந்துரைகள் நடைமுறைப்படுத்தப்படும். 2025 ஜனவரி முதல் அனைத்து அரச ஊழியர்களின் அடிப்படை சம்பளம் 24% அதிகரிக்கப்படும் என்றும் தற்போதைய குறைந்தபட்ச வாழ்க்கை செலவு கொடுப்பனவாக 17,800 ரூபாய் 25,000 ரூபாவாக உயர்த்தப்படும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இதன் மூலம் அனைத்து அரசு ஊழியர்களின் குறைந்தபட்ச ஊதியம் 57,500 ரூபாவாக அதிகரிக்கப்படும் என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்துள்ளார். தற்போதைய வரி கொள்கைகள் அரச ஊழியர்கள் உட்பட தொழிலாளர் வர்த்தகத்தை கணிசமான அளவில் பாதித்துள்ளன. தற்போது சம்பளத்தில் செலுத்தும் வரிகள் 6% முதல் 36% வரை உள்ளன. தமது ஆட்சியில் இந்த வரிகள் 1% முதல் 24% வரை குறைக்கப்படும் என்றும் சஜித் பிரேமதாச உறுதியளித்துள்ளார்.
நாட்டில் நிலவும் இனப்பிரச்சினைக்கு தீர்வு வழங்கியிருந்தால் பொருளாதார நெருக்கடி ஒன்று ஏற்பட்டிருக்காது என தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பின் ஜனாதிபதி வேட்பாளர் ப. அரியநேத்திரன் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் பொலிகண்டி பகுதியில் நேற்று இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார செயற்பாடுகளின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அதே நேரம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கடன் பெற்றே பொருளாதாரத்தை கட்டியெழுப்பியுள்ளதாகவும் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் ஜனாதிபதி வேட்பாளர் ப. அரியநேத்திரன் தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலின் பின்னரே உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்த முடியும் என்று தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலை துரித கதியில் நடத்துமாறு அண்மையில் உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. நீதிமன்றின் இந்த தீர்ப்பு குறித்து அடுத்த வாரம் ஆணைக்குழுவின் உறுப்பினர்களுடன் கலந்துரையாட உள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake தெரிவித்துள்ளார். எவ்வாறெனினும் ஜனாதிபதி மற்றும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை ஒரே நேரத்தில் நடத்தும் சாத்தியமில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வளப்பற்றாக்குறையினால் இவ்வாறு இரண்டு தேர்தல்களை நடத்த முடியாது எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
அம்பாறையிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த அரசு பேருந்தின் சாரதியொருவர் திடீரென மாரடைப்பு காரணமாக உயிரிழந்துள்ளார்.
நேற்றிரவு 8:15 மணியளவில் சாரதி திடீரென உயிரிழந்ததாகவும் பேருந்து வீதியை விட்டு விலகி நின்றதாகவும் இங்கினியாகலை போலீசார் தெரிவித்தனர். நேற்றிரவு 7 மணியளவில் அம்பாறை டிப்போவில் இருந்து கொழும்பு நோக்கி புறப்பட்ட பேருந்தின் சாரதி உடல்நலக்குறைவு காரணமாக இங்கினியாகலையில் பேருந்தை நிறுத்திவிட்டு தனியார் வைத்தியசாலை வைத்தியரிடம் மருந்து எடுத்துக்கொண்டு கொழும்பு நோக்கி புறப்பட்டுள்ளார். சாரதியின் உடல்நிலை மோசமாக இருப்பதால் பேருந்தை செலுத்தி செல்ல வேண்டாம் என வைத்தியர் அறிவுறுத்திய நிலையில் வேறு சாரதிகள் இல்லாத காரணத்தினால் 10 மைல் தூரம் வரை பேருந்தினை செலுத்திச் சென்றுள்ளார். இதன் பின்னர் திடீரென ஏற்பட்ட மாரடைப்பு காரணமாக உடனடியாக இங்கினியாகலை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட போதிலும் அதற்குள் அவர் உயிரிழந்து விட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்போது பேருந்து வீதியை விட்டு விலகியதன் காரணமாக பேருந்தில் பயணம் செய்த ஒருவருக்கு மாத்திரமே லேசான காயம் ஏற்பட்டுள்ளதாகவும் விபத்து ஏற்படும் போது பேருந்தில் 40 பயணிகள் இருந்ததாகவும் பேருந்தின் நடத்துனர் தெரிவித்துள்ளார். பரகஹலே பிரதேசத்தில் வசிக்கும் 2 பிள்ளைகளின் தந்தையான 49 வயதுடைய மஞ்சுள பிரசன்ன என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இந்த விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை இங்கினியாகலை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
யாழ் வடமராட்சி கரவெட்டியில் இடம்பெற்ற விபத்தில் தாயும் 2 பிள்ளைகளும் படுகாயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
கரவெட்டி பிரதேச செயலகத்திற்கு முன்பாக நேற்றிரவு பட்டாரக வாகனமும் மோட்டார் சைக்கிளும் மோதியதிலேயே இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இதன்போது மோட்டார் சைக்கிளில் பயணித்த தாயும் 2 பிள்ளைகளும் படுகாயமடைந்த நிலையில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டுள்ளனர். இதற்கமைய விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
இத்தாலியிலிருந்து நாட்டுக்கு அனுப்பப்பட்ட 212 மில்லியன் ரூபாய் பெறுமதியான அசிஸ்டக போதைப்பொருள் சுங்க திணைக்களத்தினரால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. கொழும்பில் உள்ள பொது சேவைகள் நிறுவனம் ஒன்றுக்கு அனுப்பப்பட்டிருந்த பொதி ஒன்றிலிருந்தே குறித்த போதைப்பொருள் மீட்கப்பட்டுள்ளதாக சுங்க திணைக்களத்தின் பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இதன்போது 30 கிலோகிராம் நிறையுடைய போதைப்பொருள் தொகை மீட்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் சுன்னாகம் பகுதியிலிருந்து குடும்பஸ்தர் ஒருவரது சடலம் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த சடலமானது நேற்றைய தினம் மீட்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், சுன்னாகம் சூளனை பகுதியைச் சேர்ந்த தங்கவேலு கோமிநாத் என்பவரை இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சுன்னாகம் சூளானி பகுதியில் உள்ள ஆலயம் ஒன்றில் திருவிழா இடம்பெற்று வருகின்ற நிலையில் குறித்த நபர் பிரசாதம் தயாரிப்பில் ஈடுபட்டுள்ளார். ஆலயத்திற்கு அருகிலுள்ள வீட்டின் உரிமையாளர் மோட்டார் இயங்கவில்லை என்று கூறி பிரசாதம் தயாரிப்பில் ஈடுபட்டு குறித்த நபரை அழைத்து சென்றுள்ளார். அங்கு சென்று பார்த்து அந்த நபர் சோதனை கருவியை எடுத்து வருமாறு வீட்டின் உரிமையாளரிடம் கூறியுள்ளார். அவர் சோதனை கருவியை எடுத்துக்கொண்டு வந்து பார்த்த வேளை அவர் கீழே விழுந்து உயிரிழந்த நிலையில் காணப்பட்டதாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் அவரது சடலம் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு பின்னர் அங்கிருந்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ. ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டுள்ளார். இந்த நிலையில் சடலம் உடற்கூற்று பரிசோதனைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. இந்த மரணம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
எல்லை தாண்டி கடற்தொழிலில் ஈடுபட்டதாக கூறி 11 இந்திய கடற்தொழிலாளர்களை இலங்கையின் கடற்படையினர் கைது செய்துள்ளனர். இச்சம்பவம் இன்று அதிகாலை இடம்பெற்றுள்ளதுடன் இலங்கை வடக்கு பருத்தித்துறை கடல் பகுதியில் வைத்தே இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக இந்திய தரப்புகள் தெரிவித்துள்ளன. இதன்போது நாகப்பட்டினத்தை சேர்ந்து 11 பேருடன் அவர்கள் பயணித்த விசைப்படகு ஒன்றும் கைப்பற்றப்பட்டுள்ளது. ஏற்கனவே கடந்த சில மாதங்களாக தமிழக கடற்தொழிலாளர்கள் தொடர்ந்தும் இலங்கையின் கடற்படையினரால் கைது செய்யப்படும் சம்பவங்கள் பதிவாகி வருகின்றது. அத்துடன் அண்மை காலத்தில் இந்திய கடற்தொழிலாளர்களை கைது செய்யும் நடவடிக்கையின் போது ஒரு இலங்கை கடற்படையினரும் 2 இந்திய கடற்தொழிலாளர்களும் பலியான சம்பவங்களும் பதிவாகியுள்ளது. ஜெர்மனியின் மேற்கு பகுதியில் உள்ள சோலிங்கன் நகரில் நடத்தப்பட்ட கத்திக்குத்து தாக்குதலில் 3 பேர் உயிரிழந்ததுடன் 4 காயமடைந்துள்ளனர். தாக்குதலை மேற்கொண்ட நபர் அங்கிருந்து தப்பி சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சந்தேக நபரை கைது செய்வதற்கான விசாரணைகளை அந்த நாட்டு காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளனர். சோலிங்கன் நகரில் இடம்பெற்ற கொண்டாட்ட நிகழ்வொன்றின் போதே இந்த தாக்குதல் சம்பவம் பதிவாகியுள்ளது. குறித்த கொண்டாட்டத்தில் பங்கேற்றவர்கள் மிகுந்த அதிர்ச்சியில் உள்ளதாக சோலிங்கன் நகர முதல்வர் தெரிவித்துள்ளார். இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.